வணக்கம் மக்களே. வாழ்நாளை குறிவைக்கும் குளிர்பானங்கள். ஸோ கோடைக்காலம் வந்துட்டாவே குளிர்பானங்களை தான் நம்மளுடைய வாழ்க்கையே ஓடும். அது இதுன்னு சாப்பிட்டு கூல்ட்ரிங்க் சாப்பிட்டு நம்ம பல்வேறு விஷயங்களெல்லாம் குடிச்சிட்டு நமக்கு பாதிப்பு அப்படின்றது பின்னாடி வந்து தான் தெரியும். ஸோ அதனால் நமக்கு பிரச்சனைகளாக பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஸோ வந்து உங்களுடைய உடல் எடை அதிகரிப்பு பிரச்சனை, இதெல்லாம் நமக்கு வந்து பக்க விளைவுகள் வந்து என்னன்னு தெரியாமலே நம்ம வந்து குடிச்சிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் இதை செய்து வரீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு மேலேயாச்சும் கட்டுப்படுத்த பாருங்கள். கூல்ட்ரிங்க்ஸில் கலக்கப்படும் நச்சுகளின் தன்மையும் அது நம்மளுடைய வீடு துடைக்க உபயோகப்படுத்தும் ரசாயனத்திற்கு ஈடாக இருப்பது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஏராளமான தகவலை தினந்தோறும் பார்த்தலாங்க. துரித உணவுகள், தின்பண்டங்கள், எண்ணெய் உணவுகள் எல்லாமே சாப்பிட்டா உடலில் கொழுப்பு கூடும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சோடா கலந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து குடிப்பதனால எக்கச்சக்கமான உடல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகரிக்கும், பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். இதை நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் மத்தியிலே கூட கண்டிருக்கலாம். ஒரு சிலர் தினசரி கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பதை வழக்கமாக வச்சுருப்பாங்க. அவர்களுடைய உடல் வந்து எடை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாயிட்டு நமக்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸுடைய வண்ணம் வந்து சேர்ப்பதற்காக மெத்திலிஜோல் அப்படின்ற ஒரு ரசாயனம் கலக்கப்படுறாங்க. இது வந்து விலங்குகளுக்கு ஏற்படும் புற்றுநோயில கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறு ரசாயன கலப்புகளின் மூலம் அதோடைய தீவிரமாக என்ன நமக்கு ஏற்படும்னா கேன்சர் அப்படின்ற ஒரு மோசமான கொடூரமான நோய் ஏற்படும் அப்படின்றாங்க. ஸோ இதை தெரிஞ்சு கூட இனிமேல் நம்ம குடிப்போமா? கண்டிப்பாக இந்த கூல்ட்ரிங்க்ஸ்ல பக்கமே நீங்கள் போகாதீங்க, நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கூல்ட்ரிங்க்ஸும் அதன் வாழ்நாளை நீடிக்க பாஸ்பேட் மற்றும் பாஸ்போரிக் அமிலம் சேர்க்கப்படுது. இவை வந்து கூல்ட்ரிங்க்ஸை அதிக நாட்கள் கெட்டு போகாமல் இருக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்ன அப்படின்னு புரிஞ்சதா? பாஸ்பேட்டும் பாஸ்போரிக் அமிலமும் சேர்க்கப்படுறதுனால நம்மளோட உடலை கண்டிப்பாக பாதிக்கும். அதே சமயம் சருமத்தன்மையை பாதிக்கிறது, தசைகளின் வலுவை குறைக்கிறது. இதனால் சீக்கிரமாகவே சருமம் வந்து பார்த்திங்கன்னா முதிர்ச்சியான தோற்றம் அளிக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் சேர்க்கப்படும் அந்த ஒரு செயற்கை சர்க்கரை நம்மளுடைய பற்களையும் ஈறுகளையும் சேதப்படுத்தக்கூடிய விஷயங்களை ஒன்றாக கருதப்படுது. கண்டிப்பாக நம்மளுடைய உடல் மோசமாகுதோ இல்லையோ பற்களும் பல் ஈறுகளும் சேதமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து புற்றுநோய் பாதிப்பு. ஸோ புற்றுநோய் நான் சொல்லிட்டேன். அதே சமயம் மார்பக புற்றுநோய் இந்த மாதிரியான புற்றுநோய்கள்லாம் வருவதற்கு ஒரு ஆதாரமாகவே இது இருக்குது அப்படின்றாங்க. ஸோ மக்களே, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நம்ம ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் வந்து குடிக்கலாமே தவிர இந்த கூல் ட்ரிங்க்ஸு, இந்த கொக்கோ கோலா இது மாதிரிலாம் வந்து விற்பாங்க பாருங்கள், அதெல்லாம் தயவு செய்து குடிக்கவே குடிக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரசாயனங்களும் நம்மளுடைய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதனால் வந்து முடிந்த வரைக்கும் இதெல்லாம் நம்ம தவிர்ப்பது அவ்வளோ நல்லது. சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் வந்து நமக்கு சைடு எஃபெக்டை மட்டும்தான் தரும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருதய பிரச்சனைகள், இதய நோய், குளிர்பானம் மருந்துபவர்களுக்கு வந்து இதய நோய் அபாயம் வந்து கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து குளிர்பானங்களை குடிப்பதனால சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு பன்மடங்கு அதிகரிக்கிறது. இந்த பானங்களில் அதிக அளவு சர்க்கரை உள்ளது. இது நீரளவு அபாயத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி குளிர்பானங்கள் குடிப்பதனால எலும்புகள் பிரச்சனைகள் அதிகரிக்கும். இந்த பானங்களில் அதிக அளவு பாஸ்பேட் உள்ளது. இது எலும்புகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது மற்றும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பிரச்சனைகளை அனைத்தும் வந்து ஏற்படுத்துது அப்படின்றாங்க. வயது உபாதைகள், உடல் பருமன் பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் கலக்கப்படும் ரசாயனங்கள் நமக்கு ஆண்மை குறைவு இந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை குறைக்கக்கூடிய விஷயங்களான ரசாயனங்கள்லாம் இதில் சேர்க்கப்படுறதுனால கண்டிப்பாக நாம் இதை தவிர்க்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எலும்புகளுடைய வளர்ச்சியை பாதிக்கும். அதே சமயம் வந்து குளிர்பானங்களாம் அதிகமாக குடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து செரிமான மண்டலம் பாதிக்கப்படுது. இது மட்டும் கிடையாது, நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனம் அடையுது. இந்த பானங்களை வந்து எடை வேகமாகவே அதிகரிக்கும் அப்படின்றாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்ம கோடை காலம் அப்படின்னாவே அதிகமாக கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம், ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஸோ மக்களே, இது போன்ற பதிவுகள் எந்த மாதிரியான தகவல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காமெண்ட் பண்ணால் போதும், நாங்கள் அதை உடனே போட ட்ரை பண்ணுறோம். இது போன்ற தகவலுக்கு மறக்காமல் நீங்கள் வந்து எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதும். இது போன்ற விஷயங்களுடன் நான் தினம்தோறும் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. ஆரோக்கியமான தகவலுக்காக தினம்தோறும் வெயிட் பண்ணுங்கள். அதே சமயம் நான் சொன்ன மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது போன்ற பல்வேறு ஆச்சரியமான தகவல் உங்களுக்காக தினம்தோறும் வரும். நன்றி.